நான் ஒன்றை கூற விரும்புகின்றேன். நான் இதில் எங்களுடைய மக்கள் மீது நம்பிக்கை இருக்கின்றவன் என்ற வகையில் நான் இதில் ஒன்றை கூறுகின்றேன். எங்களுடைய மாந்தை கிழக்கு பிரதேச சபை என்னுடைய கைகளிலே கிடைக்குமாக இருந்தால் மக்களுடைய மனதில் எழுகின்ற திட்டங்கள் அனைத்தையும் பார்வையிடுவேன். பார்வையிட்டு அந்த திட்டங்கள் எங்களுடைய ஒட்டுமொத்த பிரதேசத்துக்கும் பொருந்துமாக இருந்தால் கட்டாயம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பார்த்தி. என்னென்னு சொன்னால், நாங்கள் இப்போது ஓடிக்கொண்டிருக்கின்ற காலம் எதற்காக ஓடுகின்றோம் என்ற விஷயத்தை கூற வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருக்கின்றது. என்னென்னு சொன்னால், தற்போது இந்த தேர்தல் காலம் பல கட்சிகள் வந்து தங்களுடைய அந்த கொள்கைகளை அல்லது தாங்கள் ஏன் அந்த தேர்தலிலே குதித்திருக்கிறோம் என்ற விஷயத்தை கூறிக்கொண்டு திரிகிறார்கள். உண்மையிலே நாங்களும் தேர்தல் களத்தில் குதித்திருக்கின்றோம். ஆனாலும் எங்களுடைய மக்கள் விழிப்புணர்வாக இருக்கின்றார்கள் என்ற விஷயம் எனக்கு நன்றாக தெரியும். உண்மையிலேயே பல கட்சிகள் இங்கே ஏன் இறங்கி இருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் திட்ட தெளிவாக கூற வேண்டிய தேவை இருக்கின்றது. எங்களுடைய தமிழ் மக்களுடைய இந்த வாக்குகளை பிரிப்பது மட்டுமல்லாமல் எங்களுடைய தமிழ் மக்களினுடைய அந்த ஒற்றுமையை குலைக்கின்ற செயற்பாடு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. உண்மையிலே நீங்கள் குழப்புவதாக அல்லது நீங்கள் தமிழ் மக்களை திசை திருப்புவதாக நினைக்கின்ற அத்தனை விடயமும் எங்களுடைய மக்கள் புரிந்து வைத்திருக்கின்றார்கள் என்பதை நான் இதிலே கூற விரும்புகின்றேன். நீங்கள் மக்களை திசை திருப்ப முடியாது. எங்கள் மக்கள் எதை நேசிக்கிறார்கள் என்பது எனக்கு நன்றாக தெரியும். எங்கள் மக்கள் தமிழ் கட்சிகளை நேசிக்கின்றார்கள். அதிலேயும் எங்களுடைய தமிழ் மக்கள் மனப்பூர்வமாக நேசிப்பது எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை மக்கள் மனசார நேசிக்கிறார்கள் என்ற விஷயத்தை நான் இதில் ஆணித்தனமாக கூறிக்கொள்கின்றேன். ஏனென்று சொன்னால் அவருடைய கொள்கை, அவருடைய செயற்பாடு எங்களுக்கு நன்றாக தெரியும். அதாவது தமிழ் மக்களுக்குரிய, எங்களுடைய வடபகுதி மக்களுக்குரிய சேவைகளை அல்லது வடபகுதி மக்கள் எதிர்நோக்குகின்ற இன்னல்களை எந்த வழியிலே தீர்க்கலாம், பலதரப்பட்ட கோணத்திலே சிந்திக்கின்ற எங்களுடைய வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுடைய அந்த அந்த மிகப்பெரிய எண்ணம், மிகப்பெரிய சிந்தனை என்பது எனக்கு மிகவும் பிடித்திருந்தபடியால் தான் நான் வந்து எங்களுடைய வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுடைய அந்த பாதையிலே நான் சென்று கொண்டிருக்கின்றேன். மாந்தை கிழக்கு பிரதேச சபையிலே முதன்மை வேட்பாளராக போட்டியிடுகின்ற நான் எங்களுடைய இளைஞர் யுவதிகளை இணைத்து இளைஞர்களுடைய புரட்சி எவ்வாறு இருக்கும் என்றது எங்களுடைய மக்களுக்கு தெரியும். எங்களுடைய மக்களை திசை திருப்புகின்ற, எங்களுடைய மக்களை குழப்பி விடுகின்ற கட்சிகளுக்கு மே 6ஆம் தேதி பாடம் புகட்டப்படும். நாளைய தினம் எங்களுடைய தொழிலாளர் தினம் வருகின்றது. தொழிலாளர் தினத்திலே எங்களுடைய அடிமைத்தனங்களை அடித்து நொறுக்குவதற்கு திடமான முடிவுகள் எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, மேலும் எங்களுடைய இந்த மாந்தை கிழக்கு பிரதேசத்திலே நாங்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பது மக்கள் தீர்மானித்திருக்கின்றார்கள். நீங்கள் கூறுவது போல நீங்கள் தேர்தல் காலத்திலே கொண்டு வருகின்ற கொள்கைகளை ஏற்றுக்கொள்வதற்கு மக்கள் ஒன்றும் முட்டாள்கள் இல்லை. நீங்கள் தேர்தல் காலத்திலே உங்களுடைய அந்த பொய் பிரட்டுக்களை அந்த பேப்பர்களை எழுதி கொண்டு வந்து உங்களுடைய கொள்கை என்று எங்களுடைய மக்களுக்கு நீங்கள் திணிக்க முடியாது. ஏனென்று சொன்னால் மக்கள் சிறந்த ஒரு தீர்மானம் ஒன்றை எடுப்பதற்கு இருக்கிறார்கள் என்ற விஷயம் எங்களுக்கு தெரியும். மக்கள் தூக்கி எறிவார்கள். இது நான் பயணிப்பது மக்களுக்காக. மக்களினுடைய அந்த கதை தான் எனக்கு தேவை. நான் என்ற செயற்பாட்டில் நான் ஒருபோதும் என்னுடைய செயற்பாடுகளை மேற்கொள்ள மாட்டேன். கடந்த காலங்களில் எங்களுடைய மக்கள் வேட்பாளராக நிறுத்தி உங்களை உறுப்பினர்களாக ஆக்கியிருக்கின்றார்கள். நீங்கள் அந்த பிரதேச சபையிலே என்ன செய்தீர்கள் என்பதை நீங்கள் மக்களுக்கு கூற வேண்டாம். உங்கள் மனசாட்சியை தொட்டு கேளுங்கள். நீங்கள் இங்கே உங்களுடைய கிராமங்களிலே மேற்கொள்ளப்பட்ட திட்டங்கள் உங்களால் முன்வைக்கப்பட்டு நீங்கள் உங்கள் ஊடாக உங்களால் முன்வைக்கப்பட்டு உங்கள் ஊடாக மேற்கொள்ளப்பட்ட திட்டங்கள் நீங்கள் மக்களோடு கலந்தாலோசித்து செய்தீர்களா என்பதை உங்கள் மனதிலே தொட்டு கேளுங்கள். எங்களுடைய மக்கள் அந்த கிராமத்திலே நீண்ட காலமாக வசிக்கின்ற மக்கள், அவர்களுக்கு தெரியும் தங்களுடைய கிராமத்திலே எங்கே பாதை அமைக்க வேண்டும், எங்கே வடிகால் அமைக்க வேண்டும், எங்கே விளையாட்டு மைதானம் போட வேண்டும், எங்களுடைய இளைஞர்களுடைய பாதை எவ்வாறு செல்கின்றது, எங்களுடைய மக்களுடைய விவசாயத்தை ஊக்குவிப்பதற்கு அல்லது மேம்படுத்துவதற்கு எங்களுடைய கிராமம் என்ன மாதிரியான வளங்களை கொண்டு உள்ளது என்பது மக்களுக்கு நன்றாக புரிந்து வைத்திருக்கின்றார்கள். நீங்கள் மக்களோடு கலந்தாலோசிக்காத திட்டங்களை கொண்டு வந்ததனூடாக உண்மையிலேயே இன்றைக்கு பாருங்கள், எத்தனையோ விவசாயிகளுடைய, ஏழை விவசாயிகளுடைய அந்த சிறுபோக நெய்ச்செய்கை பாதிக்கப்பட்டிருக்கின்றது. எங்களுடைய மக்களினுடைய அடிப்படை பிரச்சனைகள் நிறைய இருப்பது என்பதை நான் என் கண்ணூடாக பார்த்திருக்கின்றேன். அடிப்படை பிரச்சனைகள் ஒவ்வொன்றையும் தீர்ப்பதற்கு எங்களுடைய வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் உங்கள் வாசலிலே வருவார் என்பதில் எனக்கு எந்த ஐயமும் இல்லை. நான் அவரை இங்கே அழைத்து வந்து உங்களுக்குரிய, எங்களுடைய பிரதேசத்துக்குரிய, எங்களுடைய கிராமத்துக்குரிய அனைத்து வகையான வசதிகளையும் செய்வதற்கு அவரூடாக முயற்சிப்பேன் என்பதில் மாற்றமே இல்லை. உங்களுக்கு தெரியும், அடிமட்ட கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறு பிரச்சனையாக இருந்தாலும் கூட பாராளுமன்றத்திலே பேசக்கூடிய ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் யார் என்பது உங்களுக்கு தெரியும்.
கிட்டத்தட்ட உங்களுக்கு தெரியும், நாங்கள் காலாகாலமாக வாக்களித்து வந்த tamil பாராளுமன்ற உறுப்பினர்கள் எங்களுடைய பாராளுமன்றத்தை அலங்கரித்துக் கொண்டிருப்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். எங்களுடைய வடபகுதியிலே இருக்கக்கூடிய எத்தனை பிரச்சனைகளை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அங்கே முன்வைத்திருக்கின்றார். நீங்கள் ஒன்றும் பேச வேண்டாம், நீங்கள் ஒன்றும் அங்கே கூற வேண்டாம். எங்களுடைய வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் அங்கே முன்வைக்கின்ற பிரச்சனைகள், அங்கே வாதிடுகின்ற பிரச்சனைகளுக்கு நீங்கள் சரியான அதை சரி நீங்கள் நினைக்கிற மாதிரி அவர் பிழையாக அங்கே பாராளுமன்றத்தில் குறிப்பிட்டிருக்கலாம். சரி, பிழையா என்று நீங்கள் நினைக்கிறதை விடுங்கள். அங்கே கூறியது அனைத்தும் பிழையா? பாராளுமன்றத்திலே வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் கதைப்பதெல்லாம் பிழையா? நீங்களேன் மௌனம் காக்கின்றீர்கள்? நிறைய பிரச்சனைகளை, எங்களுடைய வடபகுதிக்குரிய பிரச்சனைகளை பாராளுமன்றத்திலே எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் கதைத்திருக்கின்றார். நீங்கள் அவருக்கு எந்த வகையிலுமே ஆதரவு வழங்காமல் நீங்கள் மௌனித்து தலை குனிந்திருந்ததை பாராளுமன்றத்திலே அவதானித்திருக்கின்றேன். நீங்கள் உண்மையிலேயே நீங்கள் எங்களுடைய தேசத்தை நேசிக்கின்றவர்கள் என்பது எனக்கும் தெரியும். ஆனால் உங்களை நம்பி மக்கள் வாக்களித்தவர்கள் என்பதும் எனக்கு தெரியும். உங்களை நம்பி வாக்களித்த மக்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எது என்பது உங்களுக்கு தெரியுமா? நான் ஒன்றை கூற விரும்புகின்றேன். நான் இதில் எங்களுடைய மக்கள் மீது நம்பிக்கை இருக்கின்றவன் என்ற வகையில் நான் இதில் ஒன்றை கூறுகின்றேன். எங்களுடைய மாந்தை கிழக்கு பிரதேச சபை என்னுடைய கைகளிலே கிடைக்குமாக இருந்தால் மக்களுடைய மனதில் எழுகின்ற திட்டங்கள் அனைத்தையும் பார்வையிடுவேன். பார்வையிட்டு அந்த திட்டங்கள் எங்களுடைய ஒட்டுமொத்த பிரதேசத்துக்கும் பொருந்துமாக இருந்தால் கட்டாயம் பிரதேச சபையினுடைய கால பகுதிக்குள் உங்களுக்கான அனைத்து அபிவிருத்தி திட்டங்களும் நான் நிறைவேற்றி தருவேன் என்பதில் ஆணித்தரமாக இதில் அடித்து கூறுகின்றேன். ஓடி ஒழிக்கப் போவதில்லை. இந்த பிரதேசத்திலே உங்கள் கண் முன்னே அலைந்து திரிபவன் நான். நீங்கள் எங்கே கண்டாலும் என்னை மறித்து கேட்கலாம். தேர்தல் காலத்திலே நீ அதை கூறு, நீ இதை கூறு, நீ இப்போது நாம் உன்னை தெரிவு செய்திருக்கின்றோம், நீ இங்கே இருக்கின்றாய், நீ கூறியதில் எதுவும் செய்யவில்லை என்ற வார்த்தை எங்களுடைய மக்களினுடைய மனதில் இழாத வகையில் அனைத்து பிரச்சனைகளையும் முன்னின்று தீர்ப்பேன் என்பதில் அந்த தலைமையின் மேல் ஆணையாக கூறுகின்றேன். உங்களுடைய பிரச்சனைகள் ஒவ்வொன்றும் கிடப்பில் கிடக்காது. உடனடியாக அதற்குரிய தீர்வுகளை பெற்றுக் கொடுக்கக்கூடிய அனைத்து வகையான அணுகுமுறைகளையும் நான் மேற்கொள்ளுவேன். எங்களுடைய நலிவுற்ற குடும்பங்கள், போரால் பாதிக்கப்பட்ட பெண்கள், போரால் பாதிக்கப்பட்ட மக்கள், போரால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள், எங்களுடைய போரால் பாதிக்கப்பட்ட வீதிகள், எங்களுடைய போரால் பாதிக்கப்பட்ட பிரதேசம் அனைத்தையும் ஒருங்கிணைத்த ஒரு சேவையினூடாக எங்களுடைய மாந்தை கிழக்கு பிரதேசத்தை அபிவிருத்தி பாதையில் கொண்டு செல்வேன் என்பதில் எந்த விதமான மாற்றுக்கதைக்கும் இடமில்லை. நாங்கள் வைத்தியர் அர்ச்சுனாவோடு பயணிக்கின்றோம். உங்களுக்கு தெரியும் அவருடைய கொள்கைகள். நீங்கள் இந்த முகநூல் வழியாகவும் உங்களுடைய நண்பர்களூடாகவும் பல வழிகளில் அவதானித்திருப்பீர்கள். அந்த கொள்கையிலே பயணித்து எங்கள் மக்களுக்குரிய அனைத்து வகையான தீர்வுகள் உங்களுக்கு தெரியும். இப்போது இருக்கக்கூடிய எங்களுடைய 15 கிராமத்திலும் முக்கியமான பிரச்சனைகள் நிறைய இருக்கின்றது. ஒவ்வொரு பிரச்சனையும் நான் இப்போதே குறித்து வைத்துக் கொண்டிருக்கின்றேன். குறித்து வைத்திருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்தும் குறித்த காலத்திற்குள் முடிப்பேன் என்பது திட சங்கற்பம் பூண்டு கொண்டு நான் இந்த தேர்தல் களத்திலே குதித்திருக்கின்றேன். எங்களுடைய மக்கள் எனக்கு ஆதரவு தருவார்கள் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. மக்கள் அரசியல் விழிப்புணர்வு அடைந்திருக்கின்றார்கள். நாங்கள் இவ்வளவு காலமும் தமிழ் கட்சி தமிழ் கட்சி என்று தமிழ் கட்சிகளுக்கு வாக்களித்திருக்கின்றோம். தமிழ் கட்சிகளிலும் நீங்கள் சிந்திக்கக்கூடிய கட்சி எதுவென்றதை நீங்கள் சிந்தியுங்கள். எங்களுடைய பிரதேசம் யாருடைய கையிலே இருக்கப் போகுது என்பதை தற்போது தீர்மானித்துக் கொள்ளுங்கள். நாங்கள் யாரிடம் கொடுக்கப் போகின்றோம்? உங்களிடம் காசு கொண்டு வருகின்றார்கள், நான் அறிந்திருக்கின்றேன். உங்களிடம் காசு கொண்டு வருகின்றார்கள், காசை நீட்டுகின்றார்கள், உங்களுடைய பொக்கெட்டுக்கள் காசை வைக்கின்றார்கள். பொக்கெட்டுக்கள் காசை வைக்கின்றார்கள். காசு கொடுத்து இந்த வாக்கை பெறுபவர், காசு கொடுத்து இந்த வாக்கை பெறுபவர்களிடத்தில் நீங்கள் எவ்வாறு கேட்பது, நீங்கள் எவ்வாறு தட்டி கேட்பது? அவர்களுக்கு நன்றாக தெரியும், நான் காசு கொடுத்து ஓட்டு வாங்கினான், என்னை மக்கள் கேட்டால் நான் செய்து கொடுக்க வேண்டிய தேவையில்லை என்பதை அவர்கள் நன்றாக புரிந்து வைத்துக் கொண்டுதான் இந்த காசோடு உங்களுடைய வாக்குகள் கேட்பதற்காக உங்கள் வாசல் தேடி வருகின்றார்கள்.